<laughs> ஒரு நாளைக்கு 1000 பிறப்பு 1000 இறப்பு. இதில் பொறுப்பு இல்லாமல் ஏன் வெறுப்பு? போட்டி, போராமை, கோபம், வன்மம் இவ்வளவும் எதுக்கு உங்களுக்கு? ஒருவருக்கொருவர் போட்டி போராமை இல்லாமல் நல்ல மனிதனாக, உண்மையாக, நேர்மையாக, நீதியாக, நியாயமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நீதி, நேர்மை, நியாயம் இல்லாமல் அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பூமி, இந்த சாமி அனைத்தும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சபூதங்கள். என்றைக்கு நீங்கள் என்னிடம் மாட்டி யமலோகத்துக்கு வருகிறீர்களோ, 100 தவறு செய்தால் 100 தவறுக்கும் 100 தண்டனை, 50 தவறு செய்தால் 50 தவறுகளுக்கும் 50 தண்டனை. ஆணை அகந்து கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். அன்று இன்று அதல்ல, இன்று அன்றே கொள்ளும். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். ஒருவர் ஒருவர் அசிங்கப்படுத்திக் கொள்வதாலும் அவமானப்படுத்திக் கொள்வதாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ பிறக்கும் வழி உனக்கு தெரியாது, நீ இறக்கும் வழியும் எதுவும் உனக்கு தெரியாது. ஆனால் யமனுக்கு தெரியும். நீ எப்போ பிறக்கிறாயோ அப்பவே உன் நாள் குறித்து விட்டது. இருக்கும் வரை நன்மையை செய், நல்லதை நினை, அதுதான் உன் கடமை. நீ ஒரு டூரிஸ்ட் வந்திருக்காய். இந்த டூரிஸ்ட் பிளேஸில் என்ன என்னெல்லாம் பார்க்க முடியுமோ அதையெல்லாம் பாரு. சந்தோஷமாக மக்களோடு பகிர்ந்து கொள். உன்னை நல்லவன் என்று காட்டிக்கொள்ள வேண்டாம், நல்லவனாக நடந்து கொள். அதுவே உனக்கு நன்மையை தரும். இல்லை என்றால் பல தீமைகளை, பல கருமாகளை நீ அனுபவிக்க வேண்டியது இருக்கும். இது இந்த யமதர்மனுடைய வார்த்தை. ரொம்ப நாள் இல்லை, யாரும் இங்கு 100 வயது வரையும் உங்களை விட்டு வைக்கப் போவதில்லை. 1000 வயது வரைக்கும் உங்களை விட்டு வைக்கப் போவதில்லை. எப்போ வேண்டாலும் உங்களை நான் அழைக்க வருவேன். என் அழைப்புக்கு நீ மறுப்பு சொல்ல முடியாது. என் மறுப்புக்கு உன்னுடைய எந்த தண்டனையை உனக்கு எப்போது தர வேண்டும் என்று இந்த யமதர்மனுக்கு தெரியும். அதனால் நீ மறுத்து எப்போதும் உன் கூட இருப்பவர்களையும் உன் நண்பர்களையும் உன் தாய் தந்தையும் உன் பிள்ளைகளையும் ஏமாற்றலாம். ஆனால் என்னை ஏமாற்ற முடியாது. இது யமதர்மனுடைய கட்டளை. ஒன்றை எப்போ அழைக்க வருகிறேன் என்பது எனக்கு தெரியும். உன்னை திருத்திக்கொள், உண்மையாக இரு, உறவுகளை சம்பாரி, விரோதத்தை வளர்த்து கொள்ளாதே என் பிள்ளைகளே, விரோதத்தை வளர்த்து கொள்ளாதே என் பிள்ளைகளே, விரோதத்தை வளர்த்து கொள்ளாதே என் பிள்ளைகளே.